சோலையில தோட்டமில்ல நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதுமில்ல கரடு புஞ்ச காடு.
நான் பிறந்த நாடு சொன்னபடி எதுவும் இல்லை, நான் பிறந்த வீடு
வனமக மனசு வச்சா வயலுக்கு நல்ல பாடு, மன வரலைன்னா எங்களுக்கு வருத்தம் தாங்க பாடு. சோலையில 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 நச்சந்தில வங்களா நிக்காதடி சிங்கிலா.
நட்சத்திர பங்களாவுடன்.
சாரி சாரி, தூம்பு அடப்புன்னு குத்தி விட தெரிஞ்சு.
ஏப்பா எங்களுக்கு அது மாதிரி வாய்ப்பை கொடு பார்ப்போம். ராதா ராதா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கூட அது மாதிரி.
நீங்க எல்லாருமே மாசி சிவன்ராத்திரி முடிஞ்சு வாங்க.
எதுக்கு
நாம் பார்த்தா பைத்தியக்காரி,
பார்ப்பனுக்கு வைத்தியம் பாப்பி, நான் பார்த்தா காரே.
நாம் பார்த்தா பைத்தியக்காரி, உங்க அத்தாளுக்கு வைத்தியம் பாப்பேன்.
ஓஹோ,
அப்படி கத்தரிக்கா இல்லை. என்னடா கடைசியில் இந்த மாதிரி பாட்டு
இதை பார்க்கல வேற ஏதோ ஞாபகம் வருது. அந்த அதுக்கு போற மாதிரி
பரவாயில்ல, நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, ஏன் நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
என்ன நடந்துகிட்டு இருக்கு இங்க?
ஹலோ,
எஸ் ஹலோ, யார் பேசுறது?
நான் எங்க அறந்தாங்கி போகிற வண்டி இங்கே நிற்குமா?
அறந்தாங்கி போற வண்டி நிக்கா, புதுக்கோட்டை போற வண்டி தான் நிற்கும்.
அப்போ முள் வாங்கி போகிற வண்டி நிற்காது.
முள் வாங்கினா அது எங்க இருக்கு?
நீங்கள் எந்த ஊரு?
புதுக்கோட்டை இருக்குல்ல,
புதுக்கோட்டையா கிழவங்கோட்டையா?
புதுக்கோட்டை தான்.
புதுக்கோட்டை.
ம்,
என்ன அட்ரஸ்?
இங்கே என்ன பண்ணுறிய?
இது பண்றேன், இது வியாபாரம்.
எது வியாபாரம்?
ஆ, இளநீ வியாபாரம்.
என்ன வியாபாரம்? உன்னைய பார்த்தா இளநி மாதிரி தெரியலையே, காங்கிரட்டு போட்டு ரெண்டு சல்லி விழுந்த மாதிரி இருக்க.
வேற எப்படி தெரியுது? ஏ, என்னை பத்தின சல்லி விழுந்தால் மாதிரியா தெரியுது?
என்ன இளநிக்கு ஒரு சைஸ் வித்தியாசம் வேணாமா ப்ரோ?
என்ன வித்தியாசம் இருக்கணும்? ப்ரோ இல்லைங்க, சிஸ்டர்.
இந்த நாடகம் முடிஞ்சு நம்ம புதுக்கோட்டை போனாலும் இந்த சண்டை போயாது. ஏன்னு கேளுவேன்.
ஐயோ முடியலப்பா சாமி.
ஐயா ஐயா ஐயா, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. என்னப்போ நீங்கள் நல்லா பண்ணீங்கப்போ.
நீங்க நல்லா வேடிக்கை பாருங்க, நாங்க பண்றோம்.
உங்களை மாதிரி அழகுள்ள பொண்ணு வேணும்னு தான் நான் கட்டப்பையை தூக்கிக்கிட்டு காடு கரையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
கட்டப்பைய தூக்கிட்டு சாமான வாங்க போவாங்க, நீங்க எதுக்கு என்னைய தேடி வந்திருக்கீங்க?
நாளைக்கு எங்கள் வீடு பால் காய்ச்சி அதான் கோமியம் பிடிச்சிட்டு போகலாம்னு.
அவ்வளவுதானே.
உங்கள் வீட்டில் மாடு இருக்கா?
அது மாடு இல்லையே, மாடு இல்லையே,
சரி மாடு இருக்கா? மொட்டை நாக்கு வேறடா எனக்கு. மாடு இல்லையா? எந்த மாடு இல்லையா?
எந்த மாடுமே இல்லை.
கெட மாடு.
இருக்கு, ஒன்னே ஒண்ணு இருக்கு, ஆட்டுக்குட்டி இருக்கு.
ஓ இங்க வாங்க.
நீங்கள் ஆள் பார்த்தா நல்லா கிழுக்கு முழுக்குன்னு இருக்கிய.
முழு முழுன்னு இருக்கிறீங்க.
அது தழுக்கு முழுக்குன்னு சொல்ல, நீனே கிழுக்கு முழுக்கு.
ஏங்க இந்த உடம்பு இருக்கும்போது லேசாக என்னைய மாதிரி ஆளுகிட்ட குளுக்கோஸ் ஏற்றிக்கங்க,
எதுக்கு
உடம்பு தான் இன்னும் கும்முனி
அப்போதான் உடம்பு இன்னும் கொஞ்சம் பூரிப்பு உண்டாகும்.
ஒரு இது உண்டாக வேணாம், பேசாம நீ
நல்லா
உங்களை பார்த்தவொடனே எனக்கு லேசாக எச்சி புத்தி வருது, என்ன செய்ய?
எனக்கு கூட உங்களை பார்க்கல பொசு பொசுன்னு வருது.
பொசு பொசுன்னு இருந்துச்சுன்னா கிருமி போடுங்க மேடம்.
என்ன கிரீமுங்க?
கிருமி போட்டிங்கன்னா சுத்தமாக உதிர்ந்துடும்.
இங்கே நீ எதுக்கு இங்கே மொதல் வந்திருக்க?
சங்கில கூட போடணும்.
கிரீம் போட்டு சுத்தமா விழுந்துருமா?
ஒரு பொம்பளையை நினச்சி நான் அன்பாக பேசுனேன்னா நீ ரெவடிசம் பண்ணைய.
என்ன நானும் ஒரு ஆம்பளை நினைச்சு பேசுறேன். என்ன என்ன
ஒரே விஷயம், மற்ற எந்த டான்ஸ் வந்தாலும் நான் கோத்தாங்கம்மான்னு அவங்க ஆத்தாலேருந்து அப்பத்தாலேருந்து அப்படி பார்த்து இழுத்து பேசுவேன். ஆனால் உன்னைய பார்த்தவொடனே ஏன் நான் சிரிச்சுக்கிட்டே இவ்வளோ சுலோவாக பேசினேன்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
உன் அழகும் பட் உன் சுலகும்.
சொலகா? ஏன் சொலகு என்கிட்ட ஏது?
உன்னுடைய சிரிப்பில் நான் மயங்கிட்டேன்.
ஓ சிரிப்புல தான்
இப்படி சிரிக்காத சதக்கு நான் அரிச்சு போய் கிறுக்கு பயமாமலே. என்ன சிரிக்கிற பெரிய மோயினா பிசாசு மாதிரி.
நீ தானே நான் சிரிச்சா அழகா இருக்கேன்னு சொன்ன.
ஒரு ஆம்பளையை பார்த்தோன்னே வணக்கம் சொல்ல வேண்டும். அவர் வந்தாலே வாழப்பது குல பண்பாக இருக்க வேண்டும். ஒரு வீடு தேடி வந்தால் என்ன கொடுப்ப?
யாருக்கு தண்ணி மோந்து கொடுக்கணும்?
தண்ணி மோந்து கொடுத்து அதுக்கப்புறம் பாயை போட்டு உலக்கையை போட்டு.
பாய் பாய் சரி, உலக்க எதுக்கு போடணும்?
உலக்கை எதுக்கு போடுறாங்க அப்படின்னா அதை தாண்டும் போது நீ நினைக்கணும் வாழ்க்கையில் இந்த மாதிரி பெரிய பெரிய உலக்கையெல்லாம் சந்திக்க இருக்க வேண்டும்.
எதுக்குங்க?
அதே நெல்லு குத்த மாவளை கொடுத்த மாதிரி ரொம்ப பேசிக்கிறதா.
யோ அது சடங்காகையில இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா?
ஒரு பொம்பளை ஒரு டான்ஸ் ஆடுனா உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும்? எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியுமியா.
ஓ ஏ என்ன எல்லாம்
உனக்கு என்னையா தெரியும்? அத சும்மா சந்தைக்கு காய்கறி வாங்க போனாலாம் பேசிக்கிட்டு
என்கிட்ட பேசின பொம்பளைய பூரா இப்போ பேரிச்சம்பளை கொட்டைக்கு வழி இல்லாமல் திருறாளுங்க.
ஏன் அவ்வளோ வயசாயிடுச்சா?
நான் பேசுனேன்னா 3 மணி நேரம் மூச்சு விடாமல் பேசுவேன்.
நீங்க மூச்சு விடாம பேசும்போது நானும் மூச்சு விடாம நானும் பேசுவேன்.
இன்னைக்கு சூழ்நிலை வந்து மண் மேடையில் மாட்டிக்கிட்டேன்.
ஏன் இல்லைன்னா?
இல்லாட்டா தூக்கி போட்டு உன்னை ரங்க ரக்கனா ரங்க ரக்கனா அடிச்சு உன்னைய ஒட்டு மசுரை பூரா அத்து கலை கம்பு கூட்டில் தீய
ரப்பு ரப்புன்னு பிடிச்சு
ஏய் இதெல்லாம் ஒரிஜினல்யா?
வச்சு விட்டுருவேன்.
நீ வேற போட்டேன்னு வச்சுக்க.
மயிறு மகளே உள்ள கடுப்புல நீ வேற
என்ன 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 அமுதா?
போ, நீ தைப்பு, நீ போய் நீ தைப்பு காத்து கொண்டு போய் தட்டி ஓ சொல்லு ஓ சொல்லு.
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை வேணாம் வேணாம்னு சொல்லும்போது ஏறி அடிக்கிறான்னா அப்போ டொங்காசன் லாக்.
தொங்காசுவர் லாக்
இது அது என்ன காசு?
ஒரே வார்த்தை தான். ஜெயபிரியா
என்னங்க நீங்க இருங்க, என் பேரை திரும்ப சொல்லுங்க, என் பேரை திரும்ப சொல்லுங்க.
உங்க அம்மாட்ட போய் என்னை கேளு. சேவரியா
ஏய் ஜெயப்பிரியா.
சேப்பிரியா.
ஜெயபிரியாவா?
என்ன ஊருக்குள்ள வந்தனே ஒரு ஆள் இப்படிதான் பேசினாரு, அதே மாதிரியே பேசுறீங்க.
இந்த அழகு இந்த சிரிப்பு இருக்கிற வரைக்கும் தான் என் ஆண் வர்க்கம் போனால் நீ எங்கே போனாலும் உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ஏன்
உனக்கு லேசாக மூஞ்சி சுருங்கிருச்சுன்னா அவ்வளோதான். ரேஷங்களில் கூட அரிசி போடுறவங்க கூட நிற்க மாட்டான்.
ஏங்க
அப்படியே ஏறிட்டு பார்த்துட்டு தெராசுக்கள் எடுத்துட்டு அவனே சத்து சத்துன்னு அடிச்சுக்கிறேன் பறைக்கு தண்ணி முண்டை.
உன்னை இந்த ஊருக்கு நாடகம் பேச கூட கொடுக்க போட மாட்டாயா?
நானும் நெருங்கி நெருங்கி வர்றேன். எந்த பொம்பளை என்கிட்ட ஒதுங்குறதுல அந்நிய ஒன்னியமாக இருக்காம என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர்றேன்.
இந்தாப்பா
அது என்ன அன்னி ஒன்னியம்?
இந்த குளிர் காலத்தில் லேசாக நடுக்கம் கொடுக்கும்போது நீ லேசாக ஏந்தி குடிப்பீன்னா அங்கிட்டே அட்டஞ்சாச்சு போறே அடி பரிதேசி போய்.
அதுக்கெல்லாம் அப்புறம் நம்ம தான் பிடிச்சிருக்கணும். ஆமா
ஏனே திட்டுறீங்க? உங்க நம்பி தானே நாடகத்துக்கு வந்திருக்கீங்க, என்னை இப்படி கூட்டியாவது திட்டுறீங்க.
வா காலையில் சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் 4 உளுந்த வடை சேர்த்து வாங்கி தரேன் வா ப்ளீஸ் வா வா.
எதுக்கு? எங்க எங்கயா?
வா உன்னை நெருங்குடி வா.
அட எங்க கூப்பிடுற?
என்ன யாருப்பா?
என்னைய வச்சு என்ன பண்ண போறீங்க?
அங்கிட்டு யார் யோகின்றது யாரு?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, என்னைய வச்சு என்ன பண்ண போறீங்க?
ஆ, உன்னைய வச்சு பருத்திக்கு பால் கடை போடலாம்னு இருக்கேன். அதனால
பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
ஆச்சு ஆச்சு டப்புன்னு
ஏப்பா டீ கடையிலேருந்து வர்றாரா இல்லை ஓடுற கம்மா தண்ணியை மோதிட்டு வர்றாரா? எனக்கு ஒரு மாதிரியா பதவிடன்னு வருதே. காட்டு நெடுங்குளம் நெடுங்குளம் இளைஞர் சார்பாக mkr அவர்களுக்கு ரூபாய் 101.
கம்மா.
காட்டு நெடுங்குளம் அன்பு இளைஞர்களுக்கு நன்றி, ரொம்ப நன்றி. ஒரு ஆள் தான் எங்கிட்ட நடமாடிக்கிட்டே இருக்கார்.
ராதா வாங்கிக்கணும்.
சேந்தி உடைய ஐயா, அந்த எழுத்து என்ன எழுத்துங்கய்யா?
மலையாளம்.
கசகசாவுக்கு சிட்ட ஓட்ட மாதிரி கிரிக்கிரிக்கு இருக்கு.
எதெல்லாம்
வருகின்ற பங்குனி 7ஆம் தேதி பையூரில் ஸ்ரீ வள்ளிதிரும நாடகம் வடமாடு புகழ் காளி சார்பாக பையூர் அன்பு உறவுகள் சார்பாக ரூபாய் 501 அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
விடுமுறைன்னு ஏங்க
அன்பு உறவுக்கு நன்றி. அதுக்கப்புறம் இது என்ன ஊருனே? சேந்தி சேந்தியாக்குது சேநிதி ஊன்னு போட்டிருக்கு. நேசமணி புண்ணியாதர். ஏய் அப்போ சொல்லுங்க, இப்போ நானே சொல்லிக்கிறேன். சேந்தி உடையநாதபுரம் சோன +O+L Shobana Kumar dance அவர்களுக்கு 50 ரூபா. ஆத்தி நான் என்ன செய்வேன்? இந்த 50 ரூபாய்க்கு எல்லாத்தையுமே எழுதிட்டியா போ சாதக நோட்டவே, நான் என்ன செய்வேன்?
இதுக்கு இவ்வளவு பிரச்சனையா? இல்ல பிரச்சனையா?
இந்தாங்க
எனக்கு தானே அந்த லிகிதம்.
அந்த 50 ரூபாய்க்கு பொம்மை படம் போட்ட ஜட்டி எடுத்து போட்டுக்கோங்க.
சே முகரை
அண்ணே ஒரு முடிவுக்கு வாங்க, பேசினே ஒரு முடிவுக்கு வாங்க, நானும் ஒரு முடிவுக்கு வரேன்.
பொறுமையா நடத்துவோம் நாடகம்.
நாடகத்தை ஒரு 10 நிமிஷம் லீவ் விடுவோம்.